வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வக்ரத்தோட அட்வான்ஸ் கிளாஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வக்ரத்தை பற்றின பேசிக்ஸை இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் சொல்லிக் கொடுத்தேன். பட்டு வக்ரம் பெற்றாலும் அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் உங்களுக்கு தெரியணும்ல. ஒரு சில லக்னங்களுக்கு, ஒரு சில கிரகத்துக்கு, ஒரு சில பொசிஷனுக்கு வக்ரம் தேவை. ஏன்னா அந்த இடத்துல வக்ரம் இருந்தால் தான் அந்த பிளானட் நல்லது செய்ய முடியும் அப்படிங்கிற சுச்சுவேஷன்ஸில் தள்ளப்படும். ஸோ அந்த மாதிரி அமைப்பையும் நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். இந்த எக்ஸாம்பிள் பாருங்கள். தனுசு லக்னத்துக்கு லக்னத்தில் நாலாம் வீட்டில் குரு இருந்தால் அந்த இடத்துல கேந்திராதிபத்திய தோஷம் ஏற்படும். இது உங்களுக்கு தெரியும். அதாவது லக்னத்தோட கேந்திராதிபதி சுபகிரகமாக வந்து தன்னோட ஒரு கேந்திரத்திலேயோ அல்லது மறு கேந்திரத்திலேயோ தனிச்சு இருக்கும் பொழுது, இந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க, சனி செவ்வாவோட தொடர்பு இல்லாமல் தனிச்சு இருக்கும் பொழுது அந்த இடத்துல கேந்திராதிபத்திய தோஷம் ஏற்படுது. காரணம், சுபகிரகம் கேந்திரத்துக்கு அதிபதியாக வந்து கேந்திர வீட்டில் இருக்கும் பொழுது அந்த இடத்துல ஆதிபத்திய தோஷம் ஏற்படுது. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல வக்ரம் அப்படிங்கிற விஷயம் நல்லது. இப்போ சனி செவ்வாவோட பார்வை சேர்க்க லக்னத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு இல்லை, ஆனால் வக்ரம் மட்டும் இருக்குன்னா அந்த இடத்துல கேந்திராதிபத்திய தோஷம் வேலை செய்யாது. Because சுபகிரகங்கள் வக்ரம் பெறும் பொழுது தன்னோட காரகத்துவ ரீதியான குறைபாட்டையும் ஆதிபத்திய ரீதியான நன்மையும் தந்தாகணும். அதுதான் ரூல். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல குரு வக்ரமாகும் பொழுது லக்னத்துல கேந்திராதிபத்திய தோஷ அமைப்புல இருக்கக்கூடிய குரு அல்லது நாலாம் வீட்டுல கேந்திராதிபத்திய தோஷ அமைப்புல இருக்கக்கூடிய குரு ஆதிபத்திய குறைபாடை தர முடியாது. இல்லாட்டி இந்த இடத்துல ஜோதிட ரூல் தோத்து போயிடும். சரிங்களா? ஸோ that எனவே குரு தனுசு அல்லது மீன வீட்டில் இருக்கும் பொழுது தனுசு மீன லக்னத்துக்கு கேந்திராதிபதியாக வரக்கூடிய குரு வக்ரம் பெற்றிருக்கும் பொழுது அந்த இடத்துல கேந்திராதிபத்திய தோஷம் அடிபட்டு போகும். ஆனால் காரகத்துவ ரீதியான குறைபாடு இருக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. குருவோட காரகத்துவம்னு சொல்லக்கூடிய தனம், வாக்கு, குடும்பம் இது சார்ந்த விஷயங்கள். அதே போல லக்னத்துக்கு ஏழாம் வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய புதன் அல்லது 10ஆம் வீட்டில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் இந்த லக்னத்துக்கு கேந்திராதிபதி தோஷத்தை தருவார். காரணம், சுபகிரகங்கள் கேந்திரத்துக்கு அதிபதியாக வந்து தன்னோட ஒரு கேந்திரத்திலேயோ அல்லது மறு கேந்திரத்திலேயோ இருக்கும் பொழுது அந்த இடத்துல கேந்திராதிபதி தோஷம் ஏற்படுது. ஸோ that இந்த இடத்துல புதன் வக்கரமா இருக்கும் பொழுது அல்லது 10ஆம் வீட்டில் புதன் வக்கரமா இருக்கும் பொழுது நல்ல பலன்களை தருவார். கேந்திர ஆதிபத்திய தோஷம் வேலை செய்யாது, ஆதிபத்திய ரீதியான குறைபாடு இருக்காது. காரகத்துவ ரீதியான சின்ன சின்ன குறைபாடுகள் மட்டும்தான் இருக்கும். ஆதிபத்திய ரீதியான நன்மைகள் அந்த ஜாதகருக்கு கிடைச்சாகணும்.
ரெண்டு ஜோதிட ரூலையுமே பிரேக் பண்ணுற மாதிரி எந்த இடத்துலையுமே பிளானட்டோட பொசிஷன்ஸ் அமையாது. இப்போ இந்த இடத்துல குரு லக்னத்தில் திக்பலமாக இருப்பார், அது ஒரு ப்ளஸ்ஸு. கேந்திராதிபத்திய தோஷம் அடிபட்டு போகுது, அது ஒரு ப்ளஸ்ஸு. ஸோ அந்த இடத்துல ஒரு ஜோதிட அமைப்பை உடைக்கிற மாதிரி இன்னொரு ஜோதிட அமைப்பு இருந்துட்டா, ஒரு லூப் ஹோல் இருந்துட்டா, ஒரு அமைப்பு இருந்துட்டா அந்த இடத்துல யோகத்தை கொடுத்தே ஆகணும். இந்த இடத்துல லக்னாதிபதியாக வரக்கூடிய குரு பலமாக தான் இருப்பார். இந்த இடத்துல 10ல் இருக்கக்கூடிய புதன் பலமாக தான் இருப்பார். சரிங்களா? ஸோ வக்ரம் எந்தெந்த இடத்துல நல்லது அப்படிங்கிறதான ஒரு அமைப்பை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். வக்ரம் பெற்றுட்டா அந்த கிரகம் வந்து பின்னோக்கி போயிடும், அந்த கிரகம் நன்மையை தராது, அந்த கிரகம் வந்து அந்த ஜாதகரை இழுத்து மூடிடும், அந்த தசாபுத்தி வேஸ்ட்டு அப்படின்லாம் சொல்கிறவங்களுக்கான ஒரு விளக்கம் தான் அது. நீங்களே யோசிங்க, கேந்திராதிபத்திய தோஷத்தில் இருக்கக்கூடிய புதன் வக்ரமாக இருக்கும் பொழுது என்ன பண்ணுவார்? இயல்புக்கு மாறான நிலைமை. அந்த இடத்துல கேந்திராதிபத்திய தோஷத்தை தர முடியாது. சரிங்களா? அதே போல சுபகிரகங்கள் வக்ரம் பெறும் பொழுது ஆதிபத்திய ரீதியான குறைபாடை தர முடியாது, அது ஒரு ரூல் இருக்கு. ஸோ அப்படி டோட்டலாக சேஞ்ச் ஆகும். வக்ரம் அப்படிங்கிற விஷயம் டோட்டலாக சேஞ்ச் ஆகும். இந்த இடத்துல வக்ரம் அப்படிங்கிற அமைப்பு இல்லைன்னா கேந்திராதிபத்திய தோஷம் சனி செவ்வாவோட பார்வை சேர்க்கை இல்லாத பொழுது 100% வேலை செய்யும், அதுல எந்த மாற்றமே கிடையாது. அடுத்த ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். மேஷ லக்னத்துக்கு புதன் மிகப்பெரிய எதிரி. 3ஆம் வீட்டிலோ அல்லது 6ஆம் வீட்டிலோ இருந்து தசாபுத்தி நடத்தும் பொழுது 3ல கூட ஏதோ கொஞ்சம் வலிக்கிற மாதிரி தான் அடிப்பார். 6ல இருந்து தசாபுத்தி நடத்தும் பொழுது ரத்தம் வர்ற அளவுக்கு அடிப்பார். ஸோ புதன் 6ஆம் வீட்டில் இருந்து தசாபுத்தி நடத்தும் பொழுது கெடுதல் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல சப்போஸ் புதன் வக்ரமாக இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் புதனோட காரகத்துவ ரீதியான குறைபாடுகள் அந்த ஜாதகம் இருக்கும். ஆனால் 6ஆம் வீட்டோட நல்ல ஆதிபத்தியம் வேலை செய்யும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல புதன் வக்ரமாக இருக்கும் பொழுது ஆதிபத்திய ரீதியான நன்மையை செஞ்சாகணும். அதுதான் வந்து சுபகிரகங்கள் வக்ரம் பெறும் பொழுது ஏற்படக்கூடிய ஒரு நன்மை. சரிங்களா? ஸோ 6ஆம் வீட்டோட நல்ல ஆதிபத்தியத்தை செய்வாங்க. இந்த இடத்துல புதன் வக்ரம் பெறாமல் இருக்கக்கூடிய பட்சத்துல புதனோட காரகத்துவமும் ஆதிபத்தியமும் வேலை செய்யும். ஆனால் புதனோட 6ஆம் வீட்டோட கெட்ட ஆதிபத்தியம் வேலை செய்யும். புதன் இந்த இடத்துல வக்ரம் பெறாமல் இருக்கும் பொழுது, சப்போஸ் இந்த இடத்துல புதன் வக்ரம் பெற்றிருக்கும் பொழுது 6ஆம் வீட்டோட நல்ல ஆதிபத்தியம் வேலை செய்யும். 6ஆம் வீட்டோட நல்ல ஆதிபத்தியம் என்ன? இன்னொருத்தவங்களோட காசு, மற்றவங்களோட காசு, நீடித்த வருமானம், நிரந்தர வருமானம், ஒரு வேலையின் மூலியமா வருமானம், எப்படி ஒன்று வருமானம் வந்துட்டு இருக்கும். ஸோ 6ஆம் வீட்டோட நல்ல ஆதிபத்தியம் அந்த தசையில வேலை செய்யும். இதே இந்த இடத்துல புதன் வக்ரமா இல்லாத பட்சத்துல கண்டிப்பா அந்த தசாபுத்தி நரகம்தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அது லக்னாதிபதி கெட்டு போயிட்டா சொல்லவே தேவையில்லை. லக்னாதிபதி வலிமையா இருந்துட்டா அடிக்கக்கூடிய அடிகளை தாங்கக்கூடிய அமைப்பு அவர்கிட்ட இருக்கும். லக்னாதிபதி வலிமை இல்லைன்னா வலியை தாங்க முடியாது.
ஸோ மேஷ லக்னத்துக்கு புதன் இந்த வீடுகளில் இருந்து வக்ரம் பெறுறது நல்லது. இப்பயும் நான் வந்து வக்ரத்தை பற்றின ஒரு நல்ல விஷயத்த உங்களுக்கு தெள்ள தெளிவாக காமிச்சிட்டு இருக்கேன். வக்ரம்னாலே பயப்படக்கூடிய உங்களுக்கு, வக்ரம்னாலே தெரிச்சு ஓடக்கூடிய ஒரு சிலருக்கு இது ஒரு ஐ ஓப்பனரா, விழிப்புணர்ச்சியா இருக்கணும்னு சொல்லி நான் நம்புறேன். அடுத்த ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். மகர கும்ப வீடுகளில் ஆட்சி பெற்ற சனி அல்லது துலத்துல உச்சம் பெற்ற சனி எந்த லக்னமா இருந்தாலும் சரி வக்ரம் பெறது நல்லது. இது ஏன் அப்படிங்கிறத பழைய வீடியோல நான் சொல்லிட்டேன். சனி உச்சம் பெற்ற வக்ரம் போடும் பொழுது தன்னோட கெட்ட காரகத்துவங்களை செய்ய முடியாது. அதே போல சனி மகர கும்ப வீடுகளில் ஆட்சி பெற்று வக்ரம் பெறும் பொழுது தன்னோட கெட்ட காரகத்துவத்தை செய்ய முடியாது. அடுத்தது கடக லக்னம். கடக லக்னத்துக்கு குரு 6ல ஆட்சி பெற்று தசாபுத்தி நடத்தும் பொழுது வக்ரமா இருக்கிறது நல்லது. 6ஆம் வீட்டோட கெட்ட ஆதிபத்தியத்தை தரமாட்டார், நல்ல ஆதிபத்தியத்தை தருவார். சப்போஸ் அந்த இடத்துல வக்ரமா இல்லாத பட்சத்துல 6ஆம் வீட்டோட கெட்ட ஆதிபத்தியத்தை கொடுப்பார். காரணம் 6ல குரு இருக்கார், சுபத்துவமா இருக்கார், வலிமையா இருக்கார். குரு 6ல இருந்து ஆட்சி பெற்று தசையை நடத்தினா நீடித்த வருமானம் எல்லாம் இருந்தாலும் கடன் ஒரு பக்கம் இருக்கும். ஆனா வக்ரம் பெற்றிருக்கும் பொழுது கடன் அந்த இடத்துல குறைவா இருக்கும், அல்லது கடனே இல்லாத வாழ்க்கையை தரும். சரிங்களா? இன்னொருத்தரோட பணத்தை தன்னோட வசமாக்கக்கூடிய அறிவை தரும், அமைப்பை தரும், நீடித்த வருமானத்தை தரும். இதே லக்னத்துக்கு சுக்கிரன் 11ல ஆட்சி பெற்றிருக்கும் பொழுது பாதகாதிபதி பாதகஸ்தானத்துல இருப்பார். ஸோ அந்த இடத்துல பாதகம் வேலை செய்யக்கூடாதுன்னா சுக்கிரன் வக்ரமா இருக்கணும். இந்த இடத்துல சுக்கிரன் வக்ரமாயிட்டார். ஸோ சுக்கிரனோட காரகத்துவ குறைபாடுகள் இருக்குமா இருக்காதுன்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் தசை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? பாதகாதிபதி பாதகஸ்தானத்தில் இருக்காரு, தனிச்சிருக்காரு, லக்ன யோகாதிபதியாக வரக்கூடிய எந்த ஒரு கிரகத்தோட பார்வை சேர்க்கை எதுவுமே இல்லை, என்ன பண்ணுவீங்க? ஸோ அந்த இடத்துல ஏதோ ஒரு விதிவிலக்கு வேணும். ஸோ சுக்கிரன் இந்த இடத்துல வக்ரமா இருக்கும் பொழுது காரகத்துவ குறைபாடுகள் இருக்கும். ஆணாக இருந்தால் ஆண்மைத்தன்மை, வயதுக்கேற்ற மாதிரி, அதே போல் வீரியம், வீடு, வண்டி, வாகனம், இது சார்ந்த விஷயங்கள குறைபாடுகள் இருக்கும். ஆனால் 11ஆம் வீட்டோட நல்ல ஆதிபத்தியத்தை அந்த சுக்கிரன் தர ஆரம்பிச்சிருவார் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம். எப்போ தருவார்? அந்த தசையோட மிட்ல இருந்து தர ஆரம்பிப்பார், பகுதி, அதாவது பாதிக்கு மேலே தர ஆரம்பிப்பார். ஸோ சுக்கிரன் இந்த இடத்துல வக்ரம் பெற்றிருக்கும் பொழுது சுக்கிரனோட காரகத்துவ குறைபாடுகள் கண்டிப்பாக இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் சுக்கிரனோட நல்ல ஆதிபத்தியம்னு சொல்லக்கூடிய 11ஆம் வீட்டோட நல்ல ஆதிபத்தியம்னு சொல்லக்கூடிய எல்லாத்துலேயுமே வெற்றி, ஒரு நீடித்த தனவரவு, சேமிப்பு தன்மை, அதே போல் தனக்கு பிடித்த நண்பர்களோட ஒரு நல்ல ஒரு அமைப்பு, இது எல்லாமே தருவார். ஸோ சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு 11ல பாதகாதிபதி பாதகஸ்தானத்துல இருந்தால் வக்ரமா இருக்கிறது நல்லது.
அடுத்தது தனுசு லக்னம், இந்த லக்னத்தை சொல்லிட்டேன். அடுத்து மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு குரு 7ல தனிச்சு ஆட்சியா இருக்கும் பொழுது வக்ரமா இருக்கிறது நல்லது. காரணம் மாரகாதிபதி மாரகஸ்தானத்துல, பாதகாதிபதி பாதகஸ்தானத்துலங்கிற அமைப்பு வரும். ஸோ இந்த இடத்துல குரு தனிச்சு இருக்கிறத விட சனி செவ்வாவோட பார்வையில இருக்கணும், அல்லது சேர்க்கையில இருக்கணும், அல்லது வக்ரமா இருக்கணும். அப்படி இருந்தா இந்த இடத்துல குரு நல்லவரா இருப்பார், இல்லாட்டி கெட்டவராயிருவார். இதே போல செவ்வாய் 6ல தனிச்சு ஆட்சியா இருக்கும் பொழுது வக்ரமா இருக்கணும். 9ல சனி தனிச்சு ஆட்சியா இருக்கும் பொழுது வக்ரமா இருக்கணும். 10ல குரு தனிச்சு ஆட்சியா இருக்கும் பொழுது வக்ரமா இருக்கணும். இல்லாட்டி கேந்திராதிபதி தோஷம் வேலை செய்யும். குரு இந்த லக்னத்துக்கு கேந்திராதிபதி தோஷத்தையும் வேலை செய்வாரு, பாதகாதிபதி பாதகஸ்தானத்துல அப்படிங்கிற அமைப்பையும் வேலை செய்வாரு, அண்ட் then மாரகாதிபதி மாரகஸ்தானத்துல அப்படிங்கிற அமைப்பையும் வேலை செய்வார். எப்படியெல்லாம் குருக்கு எடுக்கணுமோ அந்த அளவுக்கு எடுப்பார். ஆனால் பணத்தை கொடுப்பார். இந்த லக்னத்துக்கு இந்த வீடுகளில் இருக்கக்கூடிய குரு பணத்தை கொடுப்பார் தன்னோட தசையில. ஆனால் அந்த பணம் தன்னோட அழிவை நோக்கி போகுதா அல்லது வளர்ச்சி நோக்கி போகுதாங்கிறது ட்விஸ்ட்டு. அடுத்தது இன்னொரு எக்ஸாம்பிளே நான் உங்களுக்கு காட்டுறேன். வக்ரம்னாலே வந்து ரொம்ப பயப்படக்கூடிய எல்லாருக்குமே இது ஒரு நல்ல பாடமாக இருக்கும். அடுத்தது ரிஷப லக்னத்துக்கு குரு 8ல ஆட்சியாக இருக்கும் பொழுது மாரகாதிபதி மாரகஸ்தானத்தில் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும். ஆனால் இந்த இடத்துல குரு வக்ரமாக இருக்கும் பொழுது 8ஆம் வீட்டோட நல்ல ஆதிபத்தியத்தை தருவார். குரு இந்த இடத்துல தனிச்சு இருந்து 2ஆம் வீட்டை பார்த்து முழுமையாக கெடுக்கிறதுக்கும், மகரம் பெற்று குரு தன்னோட பார்வையை செலுத்தி அந்த வீட்டை வலிமைப்படுத்துறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு வக்ரம் சார்ந்த விஷயங்கள் மேஷம் முதல் கடகம் வரையில் இருக்கக்கூடிய வீட்டுக்கு எந்தெந்த கிரகம் எப்படி எப்படி வக்ரம் பெறலாம் அப்படிங்கிறத நான் காமிச்சிருக்கேன். மீதி இருக்கக்கூடிய லக்னத்துக்கும் சில பொசிஷனுக்கும் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது ஒரு லென்த்தியான கிளாஸ் தான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.